மின்சாரம் தயாரித்தல். காற்றாலை மூலம் மின்சாரத்தை தயாரிக்கும் போது அவற்றின் நன்மைகளை, தீமைகளை பார்க்கலாம். இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை உள்ளன. இந்த காற்றாலையின் மூலம் மின்சாரம் தயாரிக்கலாம், சுற்றுச்சூழல் மாசுபடுவதை குறைக்கலாம், மேலும் புதைப்படிவ எரிபொருட்களின் தேவையிலிருந்து நாட்டை குறைக்கலாம். காற்றாலை என்பது காற்றின் இயக்க ஆற்றலை மாற்றி அதன் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யலாம். ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகையான ஆற்றல் மற்றொரு வகையான ஆற்றலாக மாறுகிறது. இது சுற்றுச்சூழலுக்கு உகந்த தூய்மையான மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களாக உள்ளது. காற்றின் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் போது பசுமை இல்ல வாயுக்களை வெளியிடுவதில்லை. இதனால் காற்று மாசுபடுவதை தவிர்க்கலாம். காற்று என்பது எல்லையற்ற ஆற்றல் மூலங்களாகும். இதனால் காற்று மாசுபடுவதை தவிர்க்கலாம். காற்றாலை ஆற்றல் ஒருபோதும் தீர்ந்துவிடாது. காற்றிலிருந்து இயக்க ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறது. அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. இயக்க ஆற்றலானது மின்னாற்றலாக மாறுகிறது. இந்தியாவிலேயே காற்றானது 4வது இடத்தில் உள்ளது. இந்த காற்றானது மெதுவாக சுழலும் போது நமக்கு மின்சாரம் குறைவாக கிடைக்கிறது. அதுவே நமக்கு அதிகமாக சுழலும் போது மின்சாரம் அதிகமாக கிடைக்கிறது. காற்றின் வேகத்தை பொறுத்து காற்று சுழல ஆரம்பிக்கிறது. காற்றானது தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. மின்சாரம் கட்டணமில்லாமல் குறைவாக இருக்கும்.